இயேசு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறு. மறையுரை சிந்தனை. குருத்து ஞாயிறு வழிபாடு இயேசுவின் அரச பயணத்தையும் அவர் மேற்கொள்ளவிருக்கும் கல்வாரி பயணத்தையும் நினைவுபடுத்துகின்றது. இயேசுவின் பாடுகளின் தொடக்கத்தை முன்னறிவிப்பதனால் இன்று பாடுகளின் ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த இயேசுவின் பாடுகள் மற்றும் துன்பங்களை பற்றிய இறைவார்த்தை சிந்தனை நமக்கு இரண்டு விதமான கருத்துக்களை கற்றுத்தருகின்றது. முதலாவது, நமது வாழ்வில் எத்தகைய மனநிலையில் கடவுளை அணுகுகின்றோம் என சிந்தித்து அவரது அன்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருப்போம். இரண்டாவது, இயேசுவின் தாழ்ச்சியையும் தியாகத்தையும் நாமும் கடைபிடிப்போம். எனவே தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற துன்பங்களை ஏற்க முன்வந்த இயேசுவைப் போல இறை சித்தத்தை ஏற்றுக்கொள்ள முன்வருவோம்.